இணைகிறதுக்கு முன்னாடியே இணைக்கு முன்னாடியே மூவாயிரம் பேர் மூவாயிரம் சேர்ந்த பிறகுதானே அப்படி சொல்லிருந்தாங்களா மகிழ்ச்சி வாழ்த்துக்கள் பாருங்க திமுகவே கேட்டு நாங்க தான் வணக்க முடியும் அது அதான் அவரு என்ன சொல்ல அண்ணாவையும் அவங்க தலைவர் கருணாநிதியா ஏன்னா நாங்க வந்து இன்னும் பேசவே ஆரம்பிக்கல திராவிட இருந்து திமுக பிறந்தது காரணம் என்ன காரணம் என்ன நீங்க சொல்லுவீங்களா அவர் சொல்லுவார அவரே சொல்லி சார் வந்தார் பெரியார் வந்தார் மணியன்மையை கூட்டிகிட்டு போயிட்டார் மணியம்மையை திருமணம் செய்தார் அதிலிருந்து அண்ணா வெளியில் வந்தார் மணியன்மையும் பெரியாருடைய திருமணத்தில் பிறந்தது தான் திமுக ஏன் அண்ணா வெளியில் வந்தார் பெரியாரை எதிர்த்து வந்தார் எதிர்த்து பேசி வந்தார் அதுக்கப்புறம் ஐயா கருணாநிதி அவர்கள் பெரியார் அவர்களை விமர்சித்து பேசுவதில் நாங்கள் ஒரு துணி கூட பேசிடல அப்போ அவர் சொல்கிறது யாரை சொல்கிறாரு தெரியல அவங்க ரெண்டு பேரும் தான் சொல்றேன் என்னன்னு சொன்னார் என்னன்னு சொன்னாரா இல்லை

பிரபாகரன் பிள்ளையில வந்து பிரபாகரனுக்கு ரத்த உறவு கிடையாது லட்சிய உறவு தான் இந்த லட்சிய உறவுன்னு பார்த்தா இந்த மண்ணில் முதல் சொந்தக்காரன் அவருக்காக போராடி சேர்த்தவன் இப்போ அவர் லட்சியத்துக்காக நிற்கிற நாங்கள்லாம் தான் ரத்த உறவு உங்க உண்டு வேறதா கண்டிப்பா அந்த கார்த்திக் மன ஒரு நாம் நாம சொல்ல முடிய உலகங்கிற என் சொந்தங்கள் சொல்லிடுவாங்க நீங்க உங்களுக்கு தெரிய வரும் வேற நீங்கள் ஏன் இப்படி பேசிக்கிறீங்க நான் பரவாயில்லை சந்திக்கலைங்கிறேன் நீங்கள் எட்டு நிமிஷம் சந்தி ஒருத்தர் பத்து நிமிஷம் கண்டிச்சிருக்காரு ஒருத்தர் இந்த படம் பொய்யுங்கிற இப்போ இந்த சந்திச்சது உண்மையா இந்த படம் பொய்யுங்கிறது உண்மையா எது நம்புறீங்க இப்போ நான் சொல்றேன் நான் எங்க அண்ணனை சந்திக்கவே இல்லை இப்போ எதை நம்புறிய நம்பரிய இல்லை இருங்க வேற ஏதாவது இருக்கா வேற ஏதாவது கேள்வி இருக்கா இதுல இல்ல இல்ல நான் பீச்சியும் ஏடிஎம் ஏடிஎம் டிஎம்கே இருக்கிறதுனால நான் பீச்சியும் ஆயிட்டேன் பிஜேபி பீச்சி ஏடிஎம் வந்து திமுக டீம் நாங்க வேற ஏதாவது எழுதிட்டா யாருக்கு யாருக்கு நிரூபிக்க வேண்டியது அவசியம் யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் நானும் கண்டிக்கவே இல்லைங்கிற நிப்பேன் யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவச்சியம் இருக்குது இந்த கொஸ்டின் அந்த பேசிக்கிற கொஸ்டின் டே யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்குது எனக்கு அதுக்கான தேவையும் அவசியம் இருக்குது அது தேவை தேவைன்னா தானே செய்யணும் அந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்க நானே இல்லைங்கிற அப்புறம் வச்சுருக்கேன் தண்டிக்கவே இல்லைங்கிற பெருப்பிரி பேசிட்டு போவோம் பிரச்சனை துப்பாக்கி ஏன் துப்பாக்கி வெடி குண்டைய அதையும் சேர்த்து வளர கூட சொல்லுங்க நீங்க கட்டையை பார்த்தாங்க அதை பார்க்காம இனிமே கவனிச்சுடுவாங்க நானே பெரிய பவுன்சர் தான் இல்ல யாரும் சண்டை போட்டு காட்டணுமா கேள்வி ரத்து பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும் மக்களுக்கு என்று ஒரு படம் இல்லை என்றால் மக்களுக்கு என்று ஒன்று இல்லைங்கிற மாவோ இந்த மண்ணில என் மக்களுக்கு என்று ஒரு படை நாம் தமிழர் என்கிற அரசியல் புரட்சி படை அது இருக்கிற வரை நான் சொன்னதான் அதே நேரத்துல சொன்னேன் நீ ஒருபடி மண்ணையும் எடுக்க முடியாது தோண்ட முடியாது இது தன்னடிச்சையாக என் மக்கள் கிளர்ந்தெழுந்து போராடிய போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி இதுல யாரும் சொல்ல கொண்டாட முடியாது பிஜேபி நீட்டியதுனா கொண்டு வந்தது யார் திமுகவின் தீர்மானத்துல அது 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 அந்த தீர்மானத்துக்கு கொண்டு வரப்பட்டதுன்னா ஏலம் விடும்போது மௌனமா இருந்தது ஏன் பிஜேபி அமைச்சரை கேட்கறாங்களே நான் இத்தனை முறை ஏழம் விடும்போது டெண்டர் விடும்போது பேசணைய வாய்ப்பு வைக்கிறேன் அப்போ உங்க எதிர்ப்புக்கு இல்லை மக்களின் தன்னடிக்கையான கிளர்ச்சியான பேரிப்புக்கும் புரட்சிகர போராட்டத்துக்கும் எந்த வெற்றி அதுதான் நியாயமானது அதை ஒத்துக்கிறதுக்கான நேர்மையும் உண்மையும் உங்களுக்கு இருக்கு வேற வரவே இருக்கிறேன் வரல இருக்கிறேன் சந்திக்கிறங்காக போயிருக்கேன் நீங்கள் வரணும் பெரியாரை பற்றி பேசணும் என்னுடைய அன்பான தாழ்மையான வேண்டுகோள் பெரியார் என்னென்ன பேசினாருங்கிறத பேசணும் பெண்களுக்கு தாலி ஒரு அவமானம் சின்னம் அதை அறுத்தறிய சொன்னார் நாங்கள் அறுத்து எரிஞ்சோம் கற்ப பை வந்து அடிமை சின்னம் நீ புள்ள பார்க்குற எந்திரம் இல்லை அதை அறுத்தெறியணும் நீ சுதந்திரமா இருக்கணும்னு சொன்னார் அதை அறுத்து எரியலை அதெல்லாம் சொல்லணும் நீங்கள் சொல்லணும் கடவுளை கற்பித்தவன் பாத்தி வணங்குகிறவன் நம்புகிறவன் நம்புகிறன் அதெல்லாம் சொல் வந்து பேசணும் தமிழ் ஒரு தனியன் தமிழ் மொழியும் விட்டோழிங்கள் அது காட்டுந்திராட்டி மொழி தமிழ் வந்து தமிழ் பேசுகிறவன் முட்டாள்களின் பாசை இதெல்லாம் பெரியார் பெருமையாக பேசியிருக்காருன்னு பேசி பேசணும் வீரமிக்க ஆண் அதை துணி உண்மிக்கிற பெரியாருடைய பெருந்தொண்டர்கள் பெரியாருடைய வழித்தொண்டர்கள் வழிபாட்டாளர்கள் அங்கே வந்து பேசணும் ஸ்ரீமான் பெரியாரை பேசிட்டார் பெரியாரை இழியா பேசிட்டார் அதனால அவருக்கு ஓட்டு போடாத அப்படின்னு நல்ல ஆண்மகன் சொல்லணும் எப்படி சொன்னோம் அங்க வந்து சொல்லணும் பெரியாரை கட்சி பேசி ஓட்டு சேரணும் சரியான ஆண் ஆண்மக்கள் அங்க வந்து பேசணும் அங்க பெரியார் அங்கே போட்டு காந்தி படத்தை கேட்டு ஓட்டு கேட்டா இந்த சேர் போயிட்டு ஒன்று பேர் துப்பு இல்ல எதுக்கு உனக்கு பெரியாரு பெரியார் ஈட்டான கட்சியா இருந்துச்சு எந்த இடத்துல உனக்கு கொள்கை இருக்குது ஆரிய எதிர்ப்பு ஆரிய ராஜாஜி துணை இல்லாமே அதிமுக அரியணையிலேயே நீ என்ன வீரமிக்கண் மக்கள் ஆரியது ஆரிய படை கிடந்த பாண்டியன் நெடுஞ்செலியிலே வேற இந்த திருச்சி திராவிட படையை கடக எவல்லராயிருந்து நினைக்கிறேன் இது ஒரு கூட்டம் முப்பத்தி ரெண்டு இயக்கங்கள் எதுவும் நூற்றம்பது பேரை கூட்ட முடியலங்க என் ஒத்த மகனை எழுத்து மொத்த பேரும் ரெண்டு நினைவு என் தலைவனை எழுத்து இது ஒரு நாடு சேர்ந்து கண்ட போட்ட இத்தனை கட்சியை கூட்டிகிட்டு என்ன ஒருத்த பய ஏற்றி நிச்சயம் இல்லை ஒன்னால ஏற்கிறது அன்றைக்கி சொல்லணும் ஆரிய எதிர்ப்புதானு பிரசாந்த் கிஷோர் பாண்டே யார் பீகாரியே பிராமணன் அவனே என் கூட்டி இருந்த இங்கே எங்களுக்கு ஒரு தம்பி இருக்கான் இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டே விட பத்து மடங்கு இருபது மடங்கு அறிகாது ரங்கராஜு பாண்டே அவனுக்கு இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டேக்கு தமிழ்நாடு செக்கது வடக்குது எத்தனை ஆறு இருக்கு ஏரி இருக்கு கொலை இருக்கு எத்தனை சமூகம் இருக்கு எதுவும் தெரியாது ஆனால் பாண்டே தெற்கு வடக்குல முக்கு முடு கூட தெரியும் நீ அவனை ஸ்ட்ராட்டஜிஸ்டா வச்சு வேலை செய்யும் பாபம் இப்போ ராபின் சர்மான்னு ஒருத்தனை குடிச்சிருந்த அவன் யார் சூத்திரனா இல்லை சத்திரியனா இல்லை வைசியனா வேறு நீ சொல்ற சோ கால்தான் ஆரிய பிராமணன் தானே அந்த ராபின் சிங் சர்மாவுக்கு போதில்ல எங்கள் ஊரில் ஒருத்தர் இருக்கிற ஆரியார ராஜா சர்மா ஐயா எச் ராஜா அவர் பேர் அறிஞர் அவருக்கு தமிழ் தெரியும் தமிழ் இலக்கியம் தெரியும் பாங்க கிண்டி அவங்கள வச்சு ஒரு தடவை வேலை செஞ்சு பாரு அடிச்சு அடியில் சேவல் திரும்பி எஸ்வி சேகர் பின்னாடி நீ என்ன எழுதி எஸ் விஞர் அப்பாவுக்கு எது பேர் வைக்கிற எழுதி வைக்கிற அந்த பேரை பேருக்கு வா தமிழ் இலக்கியத்தை இந்த ஆவணத்தை சேர்த்து வச்சு எங்கள் தாத்தா இருந்த தமிழ் தாத்தா ஊவிய சாமிய பேரை வச்சு தனித்தமிழ் அடிகளார் மறைமலை அடிகளின் குரு ஒருத்தர் ஆசான் சூரிய நாராயண சாஸ்திரிங்கிற தன் பேரை பரிமார் கலைஞர் என்று மாற்றி வைச்ச பெருந்தகை அவர் பேரவை தமிழ் இலக்கிய உலகில் பெரும் பாற்றல் ஏற்படுத்தி எங்கள் பார்த்தவங்க இருக்கான் பாரதி அவன் பேரவை எழுதி அப்பா அப்பாவும் வைக்கிறீங்க நீங்கள் சொன்னதை நிறைவேற்றிட்டேன் நான் சொல்றதை நிறைவேற்றி விடுன்னு என்ன சொன்னீங்க தேர்தலும் உங்களுக்கு ஓட்டு கேட்க அவர் ஓட்டு கேட்க அவர் வாழ்கிற தெருவில் இருக்கிற பிராமணம் கூட உங்களுக்கு போட மாட்டேன் என்ன உழவு துற வச்சுருக்கீங்க அதிகாரிகளை மாற்றுங்க நல்ல தரவே எடுத்து தர சொல்லுங்க எனக்கு அதுக்கு நிறைய இருக்கு எனக்கு தேவையில்லை எனக்கு காது வெளியே வரை இருக்க முறை செயல்படுத்த நேரம் இல்லை காலம் இல்லை நீங்க வேற எழுப்பிட்டு எனக்கு அதுக்கு ஸ்ட்ராட்டஜி நானே பெரிய ஸ்ட்ராட்டஜி பெரியார் நீங்க திராவிட குறியீடா இருக்கிறீங்க நாங்க எங்க தலைவன் வந்து தமிழ் தேசியத்தின் எழுதி அதனுடைய முகம் முகவரி வேறு பெரும் அடையாளமா நாங்க பாக்குறோம் நீங்க தமிழை சனியின் காட்டு முறையை முடிஞ்ச எங்கள் தலைவனுக்கு தமிழ் உயிர் முகம் முகவரி அடையாளம் எல்லாம் ரெண்டு நாள் கோட்பாடு திராவிடத்தின் குறியீடு பெரியார் தமிழ் தேசியத்தின் பெரும் குறியீடு உறவாகிறான் அப்ப ரெண்டுமே மோதணும் தம்பி அப்படிலாம் ஒண்ணு இல்லையா அப்ப திராவிட இளம் கட்ட வேண்டியதானே தமிழ் இளம்னு வந்துட்டு வருது நீங்க உங்க வசதிக்கு பேச்சுக்காரு திராவிட யாரு என் அண்ணன் எழுதிச்சராரா அப்படி எழுதி எந்த எழுதி நீ யாரா பேச்சுக்காத இப்ப அடிக்க அடியில ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி தமிழர்கள் இரும்புல எஃபிலு அவர்கள் ஏன் அங்கே திராவிடம் போகல ஏன் போகல ஏன் போகல ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மொத்த தொன்ம தமிழ் இரும்பை ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த திராவிட கூறு பிடிச்சிருந்தது தொடச்சி தமிழ் தேசிய எரிஞ்சுட்டு இருக்கு குருக்க ஊருக்க ஓடிக்கிட்டு இருக்காது புரியல திராவிட பு திராவிட புலிகள் திராவிட புலிகள் என்று எந்த இடத்துல திராவிட புலிகள் திராவிட புலிகள் என்று சொல்ல வேண்டிய திராவிட புலிகள் திராவிட ஈழமா தனித்தமிழ் ஈழமா எதையாவது தோண்டி எடுத்துட்டு நான் நேருக்கு நேரம் நான் தமிழனா திராவிட உங்ககிட்ட கேக்குறேன் நாங்கள் தமிழன்டா திராவிட தமிழ் தமிழர் தமிழர் அரசு என்று பேசுவது என்பதே திராவிட எழுச்சிக்கு எதிரானது என்றார் ஐயா பெரியார் தமிழ் தமிழர் தமிழர் அரசு என்று பேசுவது திராவிட எழுத்துக்கு எதுன்னு திராவிட வேற பக்கம் இருக்கார் தமிழர் வேற பக்கம் இருக்கிறார் இல்லையா நான் கேட்டதுக்கு பதில் சொல்லணும் தமிழ் தமிழை அழிய விடக்கூடாது தமிழை காப்பாற்ற வேண்டும் தமிழுக்காக உழைக்க வேண்டும் தமிழுக்காக உயிரையே கொடுக்க வேண்டும் என்ற பேசுகிற கூட்டத்திடம் மற்றவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று ஐயா பெரியார் சொல்றாரு இந்த மற்றவர்கள் யாரு நாங்க தமிழர்கள் என் மொழி அழிந்து விடக்கூடாது என் மொழி சிதைந்து விடக்கூடாது அதை காப்பாற்றணும் அதுக்காக உழைக்கணும் அதுக்காக உயிரை கொடுத்தேனும் போராடணும்னு எண்ணூறு பேருக்கு மேலே போராடி சேர்த்துருக்கான் என் முன்னவர்கள் அவன் மொழி போகிற மாதிரி இருக்கான் அப்போ இந்த கூட்டத்தை தான் மற்றவர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் மற்ற மக்கள்னா இந்த மற்ற மக்கள் யார் அப்போ திராவிடன் இந்த மற்ற மக்கள் தனியார் கண்ட இருக்கானா இல்லையா நான் கேட்கறது கேள்வி நீங்கள் கேட்டால் நாங்கள் கேட்டால் பதில் சொல்ல மாட்டீங்க நீங்கள் கேட்டால் மட்டும் நான் சொல்லணுமா நீங்க தலைமே ஆச்சீயா நீங்க கேலி நான் கேக்குறதுக்கு நீங்க வேற வேற நான் கட்சி தலைவنده தலைனை அப்படிலாம் அப்படிலாம் பாதிக்கு வந்து அபறம் அபறம் வேற அது அந்த ஞான சேர வேண்டியானுங்க இல்ல இப்போ நான் ஒன்னு கேக்குறேன் ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது இந்த திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியிலே மூன்றரை ஆண்டுகளில் ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்குன்னு மாண்டு ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சட்டசபையில பேசினேன் அறிவார்ந்த வெறுமக்கள் நீங்க கேட்டுக்கணும் ஒரு லட்சம் போராட்டம்னா ஒரு லட்சம் பிரச்சனை எல்லாத்தையும் தீட்டுட்டேன்னு சொன்னது யாரு எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத நல்லா கொடுத்து விட்டு இருக்கேன்னு சொன்னது யாரு ஒரு லட்சம் போராட்டம்னா அப்ப லட்சக்கணக்கான பிரச்சனை இருந்து மக்கள் போராடுறாங்க இந்த ஒரு லட்சம் போராட்டத்திற்கு அனுமதி கொடுத்த நீங்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட தங்கச்சிக்காக போராட வந்த எங்களை அனுமதி மறுத்தது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் முன்னின்று போராட்டத்துக்கு அனுமதி மறுத்ததிகா அப்ப குற்றவாளி ஞானம் பதில் இருக்கா என் வீட முற்றுகை மூணு மணி நேரம் அதிகாரம் கொடுத்து ஒளிபெருக்கி வச்சு பேசி என் படத்தை ஜட்டியோட பட்டையை போட்டு அடித்து நொறுக்கி பேசுற வரைக்கும் அனுமதி கொடுத்த காவல்துறை எங்களையே நான் பாதிக்கப்பட்ட தங்கச்சிக்காக நின்று போராட அனுமதித்த பதில் உண்டா பதில் இருக்கா சபாநாயகர் வார நாடாளுமன்றத்துக்கும் சரி சட்டமன்றத்துக்கும் சரி கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்புல இருந்து விலகி நடுநாயகமாக இருந்து சபையை நடத்தணும் அதான மரபு அதான மரபு தமிழ்நாட்டின் சட்டசபையினுடைய சபாநாயகர் உங்களுக்கு புரியுது சபாநாயகர் அவர்கள் வந்து என் தம்பி ஞானசேகரன் பேசுறாருன்னா அது எப்படி எடுத்துக்கிறது ஏன் அதை நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கிற எந்த பொறுப்பும் இல்லாமல் நடுநிலையாக இருந்த அனைத்து கட்சி உறுப்பினர்களுக்கு அரவணைச்சி சபையை நடத்தக்கூடிய சபையின் நாயகர் ஒரு ஆக்டிவிஸ்ட ஒரு குற்றவாளிய ஒரு வன்புணர்வு இந்த மாதிரி ஒரு குற்றத்தில் ஈடுபட்ட ஒருவனை என் தம்பி ஞானசேகரன் சொல்கிறார் என்றால் இது எப்படி எடுத்துக்கிறது எதை பற்றி பேச நீங்கள் தகுதி நேர்மை அருகதாக அவதூரை தவிர ஒன்றை ஏதாவதுங்க அற்பா விமர்சனம் அவதூறு குப்பாய் தவிர வேற இருக்கா ஆசபூர்வமா ஒரு கேள்வி என்ன எடுப்போம் உங்களுக்கு எதாவது யாருக்காவது இருக்கா யாருக்கா இருக்கா புதுசா நாங்க ஏதாவது பத்தி பேசுறோமா பெரியார் பேசியது எளியத எடுத்து பேசுறோம் அதுல என்ன உங்களுக்கு என்ன அதுதான் நீய நீய நீங்க காங்கிரசில இருந்து காங்கிரஸ் இருந்து காங்கிரஸ் கடவுளிலே பேரறிங்க அண்ணா இருக்கிற பெருந்தகை ஒன்றே குலம் ஒருமணி தேவனியா இப்பதான் தலைவலிக்கு அப்பதான மாத்திரை போட முடியும் தவறான தவறான புரிதல் தவறான புரிதல் இருக்க பேரறிங்க அண்ணா தவறான வழிகாட்டுதல் ஐயா கருணாநிதி ரொம்ப நாளா திமுக ஏற்று பேசினர் சட்டசபையில் இந்த கலவனையை தேசிய பாதுகாப்பு கைது எப்படி ஆட்சியில் பெரியாரை நாங்கள் நான் வழி நடந்த பாதைங்கிறதுக்காக அது அமைதியாக கடந்து போனேன் நீங்க பெரியார் தான் எல்லா நோய்க்கும் மருந்துன்னு சொல்லும் போது எங்கள் முன்னவர்கள் செய்த ஈகத்தை அவர்களுடைய போராட்டத்தை எல்லாவற்றையும் மறைச்சு ஒற்றை குழியிட நிறு நிறுவும் போது அதை உடச்சு நுறுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் எங்களுக்கு பெரியார் தான் எல்லா இல்லை பல முறை சொன்னேன் பெரியாரும் போராடினார் ஏற்க பெரியார்தான் போராடினார் ஏற்கல இருக்கிறோம் நீ திரும்ப திரும்ப அதை நிறுவ நினைக்கும் போது அதை நுழுக்க வேண்டிய தேவை இருக்கு நான் விட்டுட்டு பேசாம போயிருக்கு பின்னாடி வந்த ஒருவர் அதை வீழ்த்தி ஏறும்போது தமிழ் தேசிய அரசியல் இவர் எங்கள் கொள்கை வழிகாட்சி மறுபடி தோடும் போது ஆடுறான்னு அடிக்க வேண்டியது எந்த இடத்துல அவர் கொள்கை எடுக்கிறீங்கன்னு கேட்க வேண்டிய தேவை வருது விளங்குதுன்னு நினைக்கிறேன் நீங்கள் சும்மா விட்டுட்டு போயிருக்கலாம் என்னை ஏற்று போராடுறேன் எனக்கு முட்டுகிடுறேன்னா சரி வா அப்படி வந்துடுது நீதான் போயிருந்தா நான் மறுபடியும் தான் போயிட்டு நான் பலமுறை சொன்ன பெரியார் ஒளிகள்ல என் கோட்பாடு பிரபாகரன் வாழ்கை போதான் என் கோட்பாடு திராவிடம் ஒளிகள்ல என் கோட்பாடு தமிழ் தேசியம் வெல்க வளர்க்க என் கோட்பாடு அதை நீ திரும்பி திரும்பி ஹிந்தி ஒளிகள்ல தமிழ் வளர்க்க வாழ்க அதை எங்க கோட்பாடு அடுத்த இந்த தாய்மொழியை ஒழிக்கிறது இல்ல என் தாய்மொழியை அடிக்க விடாமல் பாதுகாக்கிறதா என் கோட்பாடு அப்ப நீ குறுக்கு வந்து நிற்கும் போது அப்புறம் அண்ணன் என்ன தம்பி என்ன தாத்தா அண்ணன் அப்பா என்ன ஐயா அண்ணன் கொய்யா அண்ணன் போட்டு விழுற அனுபவ வேண்டியதுதான் பாத்துக்கிறீங்க சேர்ந்த யாரையாவது ஒருவர் ஊடகவியலாளர்கள் சேர்ந்த யாரையாவது ஒருவர் இரண்டு நிமிடம் பெரியாரை பற்றி பேசுவது ஐயா நீங்கள் கேள்வி கட்டி தற்போது உற்போதெல்லாம் பேசக்கூடாது நான் பேசுறது உள்வாங்க அங்கே பேசிய யாரையாவது சேர்ந்த யாரையாவது பெரியார் யார் பெரியார் பெரியார் யார் அவரை பற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுங்க ஏன் இவ்வளோ நாள் வெளியிலே பேசாமல் இருந்துச்சு திடீர்னு பிரச்சனை வந்து பெரியார் பிரச்சனை சொன்னால வெளியில வரையாண்ணா திமுக தேவைப்படுது இஸ்லாமிய மக்களுக்கு பெரியார் இஸ்லாமிய இஸ்லாமியர்னு கூட சொல்ல ஸூளுக்கேன் அவனுக்கு இந்த நாட்டில் என்ன சம்மந்தம் இருக்கு நீ எந்த நாட்டுக்காரன் உனக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம் நீ தமிழனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரை வரைச்சார் இது தெரிஞ்ச உடனே என் கட்சிகளுக்கு ரெண்டு இஸ்லாமிய சந்தர் போக்கு நாங்கள் பெரியாரி இவன் இவள் நாள் வெளியில் இருந்தா போய் அப்பவும் சேர வேண்டியது தானே பெரியார பேசுன வரைக்கும் காத்துக்கிட்டு பெரியார் எப்போ பேசுவார் தீமான் அப்போ போய் திமுக சேரணும்னு பெரியார் மேலே பட்டி கொண்டவர்கள் தானே மாண்புமிகு முதல் வரையும் மாண்புமிகு துணை முதல் வரையும் ஒரு பத்து நிமிஷம் எழுதி வச்சு படிக்க அந்த பெரியார்த்தி பேச சொல்லு நான் அன்னையிலேருந்து பெரியாரை பற்றி பேசுகிறேன் என்ன தேவத்து தேர் பெரியாரை பேசி பெரியாரின் கோட்பாடு கொள்கைகளை பேசி வாக்கு சேகரிக்க பொது தொகுதி பொதுத்து தேர்தல் பொது தளத்தில் இந்த தலைவர்களுக்கு துணிவு துணிவர்களா அனாதைகளா சேர்ந்து கூட்டு வச்சிருக்க நான் நான் தண்ணி சின்னிக்கிறேன்னா அனாதையா நீ அப்படிதான் ஆரம்பத்துல அனாதை பார்த்தீங்கன்னா அரண்டு தெரியுற எதுக்கு தெரியுற பெரியார்த்திட்டு பேசிட்டே இரு பெரியாரை பேசிக்கிட்டே இரு நான் பிரபாகரனை பேசிருக்கேன் பொது தளத்தில் என் தலைவன் பிரபாகரனை பேசி நான் ஓட்டு கேட்கிறேன் நீ பொது தளத்தில் பெரியாரை பேசி ஓட்டு கேட்குறேன் யார் பெரியார்கு தெரியும் கேட்டிருக்கீங்களா கேட்குறீங்களா நீ சொல்கிறபடி ஸோ கால்டு டாரரிஸ்ட்டு அப்படி தான் நீ சொல்கிற எங்கள் அண்ணன் அப்படி தானே சொல்கிற அவரையே சொல்லி முப்பத்தாறு லட்சம் ஓட்டை வாங்கி தேர் ஃபோர் ஃபோர்ஸ் ஆ மாதிரி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக நிற்கிறேன்ல ஏன் அப்படி பேசு எதையாவது பேசிட்டு கதிய தம்பி கிழக்கு சூரியன் உதித்தால்தான் உலகத்திற்கு வெடிவிடும் ஈரோடு கணக்கில் சூரியன் மறைந்தால்தான் தமிழ்ச் சமூகத்திற்கு